நாற்பத்தி மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது மேட்டூர் அணை. மேட்டூர் அணையிலிருந்து பதினாறு கண் மதகுகள் வழியாக நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. பார்ப்பதற்கே மிகவும் ரம்யமாக காட்சியளிக்கிறது. இதனால் அங்கிருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் தங்களுடைய வாகனங்களை நிறுத்திவிட்டு வந்து மேட்டூர் அணையிலிருந்து நீர் வெளியேற்றப்படுவதை கண்டு ரசித்து செல்கிறார்கள். கடந்த இருபத்தி ஏழாம் தேதிதான் மேட்டூர் அணை நூறு அடியை எட்டியிருக்கிறது. அது எழுபத்தி ஓராவது முறையாகும். இதன் பிறகு அணையிலிருந்து நீர்மட்டம் நூற்றி பத்து அடியை எட்டிய போது டெல்டா பாசனத்திற்காக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நீரானது திறக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு நீர்வரத்து அதிகமாக இருந்த காரணத்தினால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை நேற்று மாலை ஆறு மணி அளவில் எட்டியிருக்கிறது. வரலாற்றிலேயே நாற்பத்தி மூன்றாவது முறையாக நீர்மட்டம் நூற்றி இருபது அடியை எட்டி சாதனை படைத்திருக்கிறது. கர்நாடகாவின் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வரும் நிலையில காவிரி படுகையில் உள்ள கிருஷ்ணராஜா சாகர், கபினி, ஹேமாவதி, ஷாரங்கி ஆகிய நான்கு அணைகளுமே நிரம்பியது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு தண்ணீரே தர முடியாது என பிடிவாதம் பிடித்த கர்நாடகா கடந்த இருபது நாட்களாக உபரிநீர் முழுவதையுமே தமிழகத்திற்கு திறந்து விடுகிறார்கள். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் கடந்த ஒரு வாரமாக ஒரு லட்சம் கன அடிக்கு அதிகமாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஜூலை பத்தாம் தேதி நாற்பது அடியாக இருந்த மேட்டூர் அணை நீர்மட்டம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தான் நூறு அடியை தொட்டது. அதன் பிறகு மளமளவென உயர்ந்து வந்தது. இதனால் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசன தேவைகளுக்காக முதலில் பன்னிரண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு அது படிப்படியாக இருபத்தி மூன்றாயிரம் கன அடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. மேட்டூர் அணை நேற்று காலை முதலே நிரம்பிவிடும் தருவாயில் இருந்து வந்தது. இதனால் அணையின் கிழக்கு மற்றும் மேற்கு கால்வாய்கள்ல தண்ணீர் திறக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில தான் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நேற்று மாலை ஒரு ஆறு அல்லது ஒரு ஏழு மணி அளவுல தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டி இருக்கிறது. அணையின் நீர் இருப்பும் முழுவதுமாக நிரம்பி இருக்கிறது. இதன் பிறகு மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரினுடைய அளவு படிப்படியாக நாற்பத்தி ஆறாயிரம், அறுபத்தி ஆறாயிரம் என உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி அளவுல எண்பத்தி ஓராயிரம் கன அடியாக அதிகரிக்கப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். உடனடியாக அதிகப்படியான தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டிருக்கு. இந்த தண்ணீர் அடுத்த ஒரு வாரத்திற்குள் காவிரியின் கடைமடை பகுதிகளை சென்றடையும் என கூறப்படுகிறது. மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பை அடுத்து சம்பா சாகுபடியை மேற்கொள்ள விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல தண்ணீர் கடலில் வீணாக கலப்பதை தடுத்து ஏரி, குளங்கள்ல சேமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி வருகிறார்கள்.